இன்னைக்கு சாகாவரம் பத்தின ஒரு சயின்ஸ் பிக்ஷன் குறும்படத்தை பத்தி பேச போறேன். பெருசா இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாம், ஆனா ரொம்ப எளிமையா சொல்லி இருக்காங்க. சண்டை இல்லை, துருத்தல் இல்லை, ஒரே ஒரு புதுமையான கருத்து தான். கதை இதுதான். ஒருத்தர் இறந்து போறார், இதயம் நின்னுடுச்சு, உடல் இயங்கல, அவ்வளவுதான். இல்லை, ஒரு விஞ்ஞானி அவரோ மூளையை ஒரு நவீன கருவியோடு இணைக்கிறார். அப்புறம் அந்த மூளை பேசுது. நான் உயிருடன் இல்லை, ஆனா என் நினைவுகள் இருக்குன்னு அது சொல்லுது. இந்த ஒரு வரி கதையே மாத்தி போடுது. ஏன் நினைவில் பேச முடிஞ்சா ஒரு மனிதனா என்ன அர்த்தம்? முதல் கேள்வி, மரணத்தை வெல்லதும் உணவு நில தொடர்ந்ததாகதும் ஒன்னா? ஆமான்னதோன்னு அந்த ஒண்ணுது. ஆனா நல்லா கேளுங்க, அந்த மூளை சிரிப்பை நினைவூட்டுது, ஆனா மகிழ்ச்சியை உணரல. வலியை நினைவுபடுத்துது, ஆனா வேதனையை உண்டதில்லை. டே போடுது, ஆனா அதை கேட்கிறவரால இசையை உணர முடிதல். இரண்டாவது கேள்வி, வாழ்க்கை வெறும் தகவலா? இல்ல. வாழ்க்கைக்கு ஒரு உடல் வேணும், ஒரு நாடி துடிப்பு, ஒரு வயிற்று வலி, நீங்க நேசிக்க ஒருத்தரை பார்க்கும்போது மூச்சு திணறல். உணவு இல்லா நினைவுகள் வெறும் எதிரொலிதான். மூணாவது கேள்வி, அறிவியலா எல்லாத்தையும் வெல்ல முடியுமா? மரணத்தையும் சேர்த்து. ஒருவேளை அதை ஆயுள நீட்டிக்கலாம், ஆனா அது தேவையா? உடல் இல்லாம் சாகா வரங்கிறது வாழ்றது இல்ல, அது ஒரு சேமிப்பு தான். வெடி சத்தம் இல்லை, வெள்ளங்க இல்லை, மனசுல நிக்கிற ஒரு தெளிவான அழகான கருத்து தான். முதல்ல அந்த விஞ்ஞானிக்கு நம்பிக்கை வருது. அப்புறம் உண்மை மென்மையாகும், அதே சமயம் கடுமையாகும் புரியுது. சத்தம் போடா உணவு பூர்வமான ஒரு முடிவு, ஒரு தோல்வி இல்லை, ஒரு ஏற்றுக்கொள்ளுதல். அப்போ இது பார்க்க வேண்டிய படமா? கண்டிப்பா. எல்லா கேள்விகளுக்கும் பதில் இல்ல, ஆனா சரியான கேள்விகளை கேட்குதுன்னா நாம நின்றோம் வாழணும்னு சொல்லும் போது எதை காப்பாற்ற முயற்சிக்கிறோம், எதை விட்டு கொடுக்க நாம் தயாரா இருக்கோம்?